21 ஆண்டுகாலமா இந்த SIR பணியை மேற்கொள்ளலை. அதனால இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து திமுக காரனால ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் பதறாரு, கதறாரு.
சார், இந்த செவிலியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்கள போராட்டம் பண்ணிட்டு இருந்தா கொண்டு வந்து கிளாம்பாக்கத்துல விடுறது, அதே மாதிரி மறுபடியும் அவங்கள மண்டபத்தில் அடைக்கிறது, இப்படியே தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா தேர்தல் அறிக்கையில 10 ஆண்டுக்கு பணிபுரியிற அனைத்து ஊழியர்களையும் வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டதா சொல்லி தான் அவங்க போராட்டம் பண்றாங்க. இன்னொன்று, நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க.
அதாங்க, ஏற்கனவே இவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அரசு காலி இருப்பிடங்கள் முழுவதும் நிரப்பப்படும் சொன்னாங்க.
ஐயா பின்னாடி வந்துரு, ஐயா கூட பின்னாடி போங்க. அப்போ தான் அந்த பிளேஸு தெரியும் உங்களுக்கு.
அதாவது அரசு காலி பணியிடங்கள்லாம் 3 லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக சுட்டி காட்டினாங்க. அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் 2 லட்சம். ஆக மொத்தம் அரசாங்கத்தின் மூலமாக 5.5 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா?
ஏய் பின்னாடி வாங்கப்பா.
கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 50,000 அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 75,000 பேர் ஓய்வு பெற்றுக்கிட்டாங்க, பணி ஓய்வு பெற்றுக்கிட்டாங்க. ஆக அதுலேயே 20 பாக்கி இருக்கு. ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றது கிடையாது. செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் பணியில் நியமிக்கப்பட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளானால் அதை பணி நிரந்தரம் செய்வது எல்லா ஆட்சியிலும் இருக்கும். ஆனால் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றாமல் அதை வாக்குகளுக்காக அறிவிப்பை கொடுத்து வாக்குகளை பெற்றாங்க. ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
SIR முறை 1 கோடி வாக்காளர் நீக்கப்பட்டது தமிழ்நாடு SIR.
1 கோடி வாக்காளர் நீக்கலிங்க, தவறான செய்திகளை சொல்லிடாதீங்க. இது நீங்கள் பத்திரிகை ஊடக நம்பர், தவறான செய்தி வெளியிடக்கூடாது. இது யாருடைய ஆட்சி நடக்குது? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது. இந்த அரசாங்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? ஆட்சியாளர் கட்டுப்பாடு. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க சொல்லுங்க, பேசவே மாட்டேங்க. ஆட்சியாளர் கட்டுப்பாடு. அவருடைய தலைமையின் கீழ் தான் இந்த பணியெல்லாம் நடக்குது. புரியுதுங்களா? இதில் நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி நீங்கள் அவங்க எதிர்காலி கேட்டுட்டு இருக்காங்க. எதிர்கட்சி தான் கேள்வி கேட்கணும். ஆளுங்கட்சி இருக்கின்ற பொழுது இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு SIR பணி முழுவதும் நிறைவேற்றப்பட்டு விட்டால் போலி வாக்காளர் நீக்கப்பட்டு விடுவார். போலி வாக்காளர்னா எல்லாமே இரட்டை வாக்காளர், போலி வாக்காளர் தான். அதில் யாரெல்லாம் உண்மையான வாக்காளரை தவிர்த்து மீதியெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று அத்தனை பேருமே போலி வாக்காளர் தான் கருதப்படுவாங்க. 21 ஆண்டு காலமாக இந்த SIR பணியை மேற்கொள்ளலை. அதனால் இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து திமுக காரனால ஓட்டு போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் பதறாரு, கதறாரு. ஆக இது நாள் வரை இறந்தவர்களை வைத்து நாம் வெற்றி பெற்று வந்தோம், போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற்று வந்தோம். இப்போ அதற்கு ஒரு இடையூறு வந்துட்டது. நீ SIR பணி மேற்கொள்ள விட்டு விட்டால் அது வாக்காளர் பட்டியலில் உண்மையான வாக்காளர் தான் இடம் பெறுவாங்க. ஆக இறந்தவர்கள் இடம் பெற மாட்டாங்க, இரட்டை வாக்காளர் இடம் பெற மாட்டாங்க, வீடு மாறி குடியேறியவர்கள் இடம் பெற மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைய தினம் கணக்கெடுத்து இன்றைக்கு ஒரு பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க. எப்போ கூட அதில் உண்மையான வாக்காளர் விடுபட்டு இருந்தால் அதற்கு ஒரு மாத காலம் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் குறிப்பிட்ட அந்த படிவத்தில் அவர்கள் பூர்த்தி செஞ்சு சம்பந்தப்பட்ட பூத்தருடைய தேர்தல் அறிவிட்டு கொடுத்தா சேர்த்திக்குவாங்க. இப்போ ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அதில் வாய்ப்பு மறுக்கலை. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் எதை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பேசிட்டு இருக்கார ஒழிய இதில் என்ன குறைபாடு இருக்குது? இது எல்லா கட்சிக்குமே பொதுவானது. உண்மைக்கு மாறாக இருக்கின்ற வாக்காளர் பட்டியலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். உண்மையான வாக்காளர் தான் வாக்காளர் பட்டியல் இடம்பெற்று தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் இதை வர.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.